ஆண்டவர் எனக்கு இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுவார், அதனால் நான் இதை குறித்து பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன் அப்படின்னு பரிசுத்த ஆவிக்குள்ளே நிறைந்து துதித்து கொண்டு இருந்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் காண்பீங்க. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ என் வல்லமை பெற்றுக்கொண்டு எனக்கு சாட்சியாக இருப்பேன்னு சொல்லி. இன்று முதல் தோல்வி ஜெயமாய் மாறும். இன்று முதல் அவமான நிந்தைகள் ஆசீர்வாதமாய் மாறும். இன்று முதல் தடைகள் விலகி உங்களுக்கு வழி திறக்கப்படும். இன்று முதல் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளுவீங்க. இன்று முதல் ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷம் உங்களுக்குள் உண்டாகும். அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் உங்களுக்கு தருகிறார். அது மாத்திரம் இல்லை, மூன்றாவது இன்னொரு காரியம் இருக்குது. இந்த பரிசுத்தாவியானவர் வரும்பொழுது நமக்கு என்ன வல்லமை கிடைக்கிறது? சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை. இந்த உலகத்தில் நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான். ஒரே ஒரு எதிராளி தான். மனிதர்கள் நம்முடைய எதிராளிகள் அல்ல. மனிதர்கள் வேஷத்தில் வருகிற அந்த பொல்லாத சாத்தான் பிசாசு அவன்தான் நமக்கு விரோதமான ஒரே எதிரி. அப்போ அவன் இந்த பூமியில கடைசி காலத்தில் பூமியில அவன் இறங்கினான் தீமை செய்யும்படி. அதனால தான் எந்த காலத்தில் இல்லாத அளவு பிரச்சனை, போராட்ட, கஷ்டம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வருகிறது. ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதனால பயப்படாதங்க. இந்த சமயத்தில் ஆண்டவருடைய வல்லமை விசுவாசிங்க. பரிசுத்தாவியானவர் வரும்பொழுது நான் வல்லமையை பெற்றுக்கொள்ளுவேன், எந்த பிசாசின் கிரியைகளை நான் மேற்கொள்ளுவேன், ஜெயிப்பேன். அந்த வல்லமை தருகிற ஒரு ஆவியானவர். அதனால் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்து உங்களை இனி வர நாட்களில் அப்படித்தான் அவர் நடத்த போகிறார். அதுக்கு தான் உங்கள்கிட்ட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார் இப்பொழுது. அப்போ இந்த வல்லமை உங்களுக்குரியது, உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார், பெற்றுக்கொள்ளுங்க. எனக்கு ஒரு ஊழியக்காரரை தெரியும். அவர் வந்து வைராக்கியமாக சாட்சியெல்லாம் சொல்லி இயேசுதான் ஆண்டவர் அப்படின்னு பேசுவார். அவர் வந்து கிறிஸ்தவ அல்லாத குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்தவர். அதனால் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தார் பட்டணத்துக்கு. முதல் நாள் கூட்டத்தில் சாட்சியெல்லாம் சொல்லி திரளான மக்கள் வந்திருந்தாங்க, இயேசுவினால் தொடப்பட்டாங்க. அடுத்த நாள் இதே மாதிரி. இதை பார்த்து ஒரு ஆளுக்கு பொறுக்கலை. அது இந்த மதத்தின் பெயரால் தீமை செய்வது, அடிப்பது, உதைக்கிறது, திட்டுறது, ஏசுறது, அதனுடைய வீடியோவில் பார்த்து சந்தோஷப்பட்டு களி கூறுவது, இந்த மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, உலக நாடுகள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ இவங்க இதெல்லாம் தாண்டி நம்ம போகணுமே எப்படி அப்படின்னு நினச்சா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என் வல்லமை உனக்கு தருகிறேன்.
நீ அதை மேற்கொள்ள முடியும். பாருங்க, அவருக்கு ஒரு ஒரு மாதிரி மந்திரவாதம் பண்ணுறாங்க. இவர் ஆற்று கூட்டம் முடிச்சுட்டு வந்து நல்லா தூங்குறாரா, அந்த ஆவி வந்து நின்றாரு அவருடைய படுக்கை அருகிலே வந்து நின்று அவரை தாக்கணும், அவரை பேச விடக்கூடாது, அவருடைய தொண்டையை பிடிக்கணும், அவரை வந்து செயலற்றவராக மாற்றணும் அப்படின்னு மந்திரவாதம் செய்துக்கிட்டே இருக்காங்க. பில்லி சுனி செய்து அந்த ஆவியை ஏவி விட்டுருக்கிறாங்க. அவங்க மந்திரவாதம் செய்து அந்த ஆவியை ஏவினதுனால அந்த ஆவி வந்து நிற்கிறது. அப்போ இவருக்கு அவரால் பார்க்க முடியுது அந்த உருவத்தை. ஆனால் அவர் பயப்படலை, கலங்கலை. என்ன சொன்னார் தெரியுமா? You devil, you cannot touch me because I am anointed by the Holy Spirit. நான் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கிறதுனால சாத்தானே நீ என்னை தொட முடியாது. அப்படி சொன்ன உடனே பாருங்க, அது தெரியும் தெரியும்னு சொல்லுது. பிசாசுக்கு நல்லா தெரியும் யார் அபிஷேகம் பெற்றவங்க, யார் அபிஷேகம் பெறாதவங்க, யார் உண்மையான கிறிஸ்தவங்க, யார் மாய்மாலமான கிறிஸ்தவங்க, எல்லாமே பிசாசுக்கு தெரியும். அது சொல்லுது போதும் போதும். அப்போ இவர் சொல்லுகிறார், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன், எங்கிருந்து புறப்பட்டு வந்தாய் அங்கே போய் விழு என்பதாய் சொன்னார். அவ்வளோதான், ஓடியே போய்விட்டது அந்த ஆவி. அந்த வல்லமை, அந்த நாவின் வார்த்தையிலே வல்லமை, சொல்லிலே ஒரு வல்லமை. அந்த வல்லமை எப்படி வந்தது? அந்த வல்லமை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அப்போ பரிசுத்த ஆவி வரும்போது நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்வீர்கள் என்றால், என பாவத்தை மேற்கொள்ளுகிற வல்லமை, பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிசாசை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை. இந்த வல்லமை உங்களுக்கு அவசியம்தானே? என்ன வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, போராட்டம் இருக்குது, பிஸ்னஸில் போராட்டம் இருக்குது, வசிக்கிற இடத்துல பொறாமை கொண்ட மக்கள் இருக்காங்க. நீங்கள் அதை ஜெயிக்கணும், சாதிக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் வந்து என்னுடைய வல்லமை தருகிறேன்னு சொல்லுகிறார். இந்த நாளில் அந்த வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஆண்டவரை, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த உம்முடைய வல்லமை எனக்கு வேணும், அந்த அக்னி எனக்கு வேணும், பரிசுத்தாவின் வல்லமை எனக்கு வேணும், வாக்குத்தத்தம் என்னிலே நிறைவேறணும். நீங்கள் இந்த நாளில் ஒப்பு கொடுக்கும் போது அந்த ஆவியானுடைய வல்லமை உங்களை நிரப்பி ஆட்கொள்ளுவார்.